இந்த ஸ்வீட்டை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்க, பால்கோவாவா அல்வாவான்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ரெண்டுமே கலந்த ருசியில் அட்டகாசமாக இருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு பெரிய ஸ்டோரியே இருக்குது. லீவ் டைமில் பிள்ளைங்க ரெண்டு பேருமே ஃப்ரிட்ஜில் இருந்தால் கேரட் பீட்ரூட்டை எடுத்து அவங்க இஷ்டத்துக்கு துருவி எடுத்துட்டாங்க. சரி, இதை நம்ம இனி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்வீட் செய்யலான்ட்டு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக குயிக்காக ரெடி பண்ணேன். இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கணும். கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ துருவி வச்சிருக்க கேரட் பீட்ரூட் ரெண்டையுமே சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ குக்கரை மூடிட்டு 4 விசில் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கணும். ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை திறந்துட்டு உருளைக்கிழங்கு மசியல் வச்சு நல்லா மசிச்சிடணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா கூழ் மாதிரி மசிச்சுட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் மசிச்சு வச்சிருக்க கேரட் பீட்ரூட்டை சேர்த்து நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கணும். இப்போ இதோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு சீனி சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். சீனி சேர்த்ததுக்கு அப்புறமா மேலே தெரிக்கும். இந்த மாதிரி பாதிக்கு மூடி வச்சு கலந்து விட்டு தண்ணி நல்லா வத்த வரைக்கும் கலந்துக்கோங்க. இப்போ இதோட ஏலக்காய் பொடி கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக நெய்யில் வறுத்த நிலக்கடலையை இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தீங்கன்னா அல்வா ரெடி. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் என்ன, செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா Dhakshan Dhakshi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.